பிரம்ம முகூர்த்த வழிபாடு குறித்து சொல்லுங்கள் ஐயா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
என்னை பொறுத்தளவுல நான் பிரம்ம முகூர்த்தத்தில் வழிபாடு என்பதை விட உங்கள் இலக்கிற்குரிய செயல்பாடுகளை ஒரு விளக்கேற்றி நீங்க பெர்ஃபார்ம் பண்றது தான் பெட்டர்னு நான் சொல்லுவேன். பணம் வருவதற்கான ஃபார்முலாஸை கரெக்டாக யூஸ் பண்ணா பணம் நம்மளை தேடி வரும். சரிங்களா? ஸோ தெய்வ வழிபாடு என்பது ஆலயத்திற்குட்பட்டது. ஆலயம் கூட பிரம்மனுடைய ஆலயம் மட்டும்தான் பிரம்ம முகூர்த்தத்துல திறந்திருக்கும். வேற எந்த ஆலயமும் சூரிய உதயத்திற்கு பிறகுதான் என்ன பண்ணும், திறக்கும். அதனால இலக்கை பிரம்ம முகூர்த்தத்தில் செயலாக செய், வெற்றி பெறுவீங்க.
ஐயா, சந்திரன் நீச்சம் அடைந்தவர்கள் என்ன செய்ய வேண்டும்? என் மகனுக்கு சந்திரன் நீச்சமாக உள்ளது, வழி சொல்லுங்கள் பிளீஸ் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
சந்திர நீச்சம்னாலே அவங்க சாப்பிட மாட்டாங்க, அவ்வளவுதான் விஷயம். சரிங்களா? அதனால சந்திர நீச்சம் இருந்தா நல்ல உணவுப் பொருளை கொடுத்து நல்லா சாப்பிட்டு வெயிட் போட வச்சாலே சந்திரன் ஸ்ட்ராங்கா இருக்காருன்னு அர்த்தம்.
இல்லாதவங்க மட்டும் இல்ல, நல்லா இருக்கிறவங்க கூட கண்ணு வைக்கிறாங்க. இன்னும் அடுத்த கட்டமாக போய் பிளாக் மேஜிக், seyvinai அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்றாங்க ஐயா. ரொம்ப பொறாமையா இருக்காங்க, என்னதான் பண்றது, எங்களை தற்காத்துக் கொள்வதற்கான வழிமுறை சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க.
இந்த பில்லி சூன்யம் ஏவெல்லாம் நம்ம சொல்றோம்ல, இதுல ஆண்களை விட பெண்கள் தான் ரொம்ப அடிக்ட் ஆகுறாங்க.
பயம் சார், அதுதான்.
சரிங்களா? இதுல பெண்கள் தான் ரொம்ப அதை பத்தி பயப்படுறாங்க. ஆனா உண்மை என்னன்னா, இவங்களுக்கு பொதுவா இந்த சுக்கிரனோடு ராகு தொடர்பானவங்களுக்கு ஈஸியா இன்னொருத்தவங்களுடைய திருஷ்டி பார்வை என்ன ஆகும்னா அட்ராக்ட் ஆயிடும்.
ஐயா, வீட்டில் தங்கம் நகை சேருவதற்கான வழிமுறை சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க மனிஷா.
இவங்களும் பெயரை மாத்திக்கொள்ள வேண்டும்.
மணி தானே வச்சிருக்காங்க.
நோ, அதாவது இந்த ஷா அப்படின்றதே வரக்கூடாது. மனிஷா, வர்ஷா, இந்த ஷா அப்படின்னு வந்தாலே கண்டிப்பா என்ன ஆகும்னா அவங்களுக்கு மன ரீதியான பிரச்சனைகள் நிறைய இருக்கும்ன்றது அர்த்தம்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். நேயர்களே, இது உங்களுக்கான பகுதி, நேயர் விருப்பம் பகுதி. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை, உங்க மனதில் இருக்கக்கூடிய சந்தேகங்களை கேள்வியின் வாயிலாக நீங்க கமெண்ட் செக்ஷன்ல பதிவு செஞ்சிருந்தீங்க. உங்க சார்பாக அந்த கேள்விகளை நான் இப்ப சார் கிட்ட கேட்க போறேன். அனைத்து கேள்விகளுக்கும் தெளிவான விடைகள் கொடுத்து உங்கள் அனைவரையும் வெற்றியை நாயகர்களாக ஜொலிக்க செய்வதற்காகவே நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஸ்ரீ பிரணவ வாஸ்துவின் தந்தை மற்றும் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தின் நிறுவனர் டாக்டர் சிவகோ சத்யசீலன் அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஓம் அகத்தீசாயை நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம்மா.
சார், நிறைய பேர் பாத்தீங்கன்னாக்கா அவங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கமெண்ட் செக்ஷன்ல கேள்வியா நமக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அவங்க சார்பா ஒரு ஒரு கேள்வியா நான் உங்ககிட்ட கேட்கிறேன், நீங்க அவங்களுக்காகவே தெளிவான விடைகள் கொடுக்கணும் சார்.
நிச்சயமாமா.
ஓகே, முதலாவதாக சத்யா அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க. ஐயா, என்னுடைய கணவருக்கும் எனக்கும் அடிக்கடி சண்டை வருகிறது, என்ன செய்வது, மனம் வலிக்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க.
கிருத்திகை விசாகம் இந்த இரண்டு நட்சத்திரத்திலும் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து 6 நெய் தீபங்கள் மாலை நேரத்தில் ஆலயத்தில் ஏற்றி வழிபட சண்டை குறைந்து குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்கும்.
ஓகே, நிச்சயமா ஃபாலோ பண்ணுங்கம்மா. மிக்க நன்றி. அடுத்ததாக மீரா அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, பிரம்ம முகூர்த்த வழிபாடு குறித்து சொல்லுங்கள் ஐயா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
என்னை பொறுத்தளவுல நான் பிரம்ம முகூர்த்தத்தில் வழிபாடு என்பதை விட உங்கள் இலக்கிற்குரிய செயல்பாடுகளை ஒரு விளக்கேற்றி நீங்க பெர்ஃபார்ம் பண்றது தான் பெட்டர்னு நான் சொல்லுவேன். ஏன்னா பிரம்ம முகூர்த்தத்துல நீங்க என்ன விஷயத்தை பண்றீங்களோ அதனுடைய வளர்ச்சி மிகப்பெரிய அளவுல இருக்கும். அப்போ நம்ம வழிபாடு செய்யறோம்னா அதுலயே நம்ம என்ன பண்ணிடுவோம்னா வாழ்க்கை முழுவதும் மூழ்கி முக்தியை பெற்று விடுவோம். ஆகையினால எது உங்களுக்கு தேவையோ, எதில் நீங்கள் வளர வேண்டுமோ அதை இறைவனிடத்தில் வேண்டி அந்த செயலை நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணும் பொழுது மிகப்பெரிய அளவுல வளருவீங்க. நீங்க பெரிய பணக்காரர்கள் பார்த்தீங்கன்னா யாருமே பிரம்ம முகூர்த்த வழிபாடெல்லாம் பண்ண மாட்டாங்க. நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா மார்னிங் எழுந்து மெடிடேஷன், புக் ரீடிங், வாக்கிங் இது எல்லாமே பர்ஃபெக்டா இருந்தா லைஃப் ஸ்டைல் சூப்பரா இருக்கும்ன்றது அவங்க நம்பிக்கை. அது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். அவங்க லைஃப்ல பணமும் வந்துகிட்டே இருக்கும். ஸோ பணம் வருவதற்கான ஃபார்முலாஸை கரெக்டா யூஸ் பண்ணா பணம் நம்மளை தேடி வரும். சரிங்களா? ஸோ தெய்வ வழிபாடு என்பது ஆலயத்திற்குட்பட்டது. ஆலயம் கூட பிரம்மனுடைய ஆலயம் மட்டும்தான் பிரம்ம முகூர்த்தத்துல திறந்திருக்கும். வேற எந்த ஆலயமும் சூரிய உதயத்திற்கு பிறகுதான் என்ன பண்ணும், திறக்கும். அதனால இலக்கை பிரம்ம முகூர்த்தத்தில் செயலாக செய், வெற்றி பெறுவீங்க.
சூப்பர், நிச்சயமா செய்யுங்க. மிக்க நன்றி. அடுத்ததாக குற்றாலம் சாரீஸ் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு, ஐயா எனக்கு எல்லாமே நெகட்டிவாவே நடக்குது, பயமா இருக்கு ஐயா, பிளீஸ் நெகட்டிவிட்டி போகிறதுக்கு வழி சொல்லுங்க. திங்க் மன ரீதியாக ரொம்ப லோவா இருக்காரு, அவருக்கான விளக்கம்.
ஓகேம்மா. ஃபர்ஸ்ட் வீட்டில் உங்க வீட்டுக்கு முன்னாடி நிறைய இந்த கயிறு, ஏதாவது துணி போடுற கயிறு கட்டியிருக்கீங்களான்றத ஃபர்ஸ்ட் செக் பண்ணுங்க. ரெண்டாவது, உங்க ரூம் வந்து ரொம்ப சின்ன ரூமாவோ அல்லது நீங்க படுத்திருக்க இடத்த தாண்டி நிறைய பொருட்கள் லாக் பண்ணி அடைச்சி வச்சிருக்கீங்களா அப்படின்றதையும் செக் பண்ணி அதை முதல்ல ரிலீஸ் பண்ணுங்க. இது ஃபர்ஸ்ட் விஷயம். ஒயிட் செஸ்ட்நட் அப்படின்ற மலர் மருந்து ஹோமியோபதி கடையில் கிடைக்கும். இந்த மலர் மருந்தை வாங்கி 4 டிராப்ஸ் ஆஃப் கிளாஸ் வாட்டர்ல 4 டிராப்ஸ் போட்டு 5 வேளை சாப்பிடுங்க. சீக்கிரமாகவே நல்ல மனநிலைக்கு மாறிடுவீங்க.
ஓகே, தைரியமா இருங்க, ஆல் is well. ஓகேங்களா, மிக்க நன்றி. அடுத்ததாக புவனா அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, ஐயா சந்திரன் நீச்சம் அடைந்தவர்கள் என்ன செய்ய வேண்டும்? என் மகனுக்கு சந்திரன் நீச்சமாக உள்ளது, வழி சொல்லுங்கள் பிளீஸ் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
சந்திர நீச்சம்னாலே அவங்க சாப்பிட மாட்டாங்க, அவ்வளவுதான் விஷயம். சரிங்களா? அதனால சந்திர நீச்சம் இருந்தா நல்ல உணவுப் பொருளை கொடுத்து நல்லா சாப்பிட்டு வெயிட் போட வச்சாலே சந்திரன் ஸ்ட்ராங்கா இருக்காருன்னு அர்த்தம். வெயிட் இருந்தாலே சந்திரன் நல்லா இருக்காருன்னு அர்த்தம்.
ஓகே, நிச்சயமா நீங்க நல்லா வாழ்க்கை எதுக்குங்க, வாழ்வதற்காக அல்ல கொண்டாடுவதற்காக. நல்லா சமைங்க, நல்லா சாப்பிடுங்க, ஆரோக்கியமா ஆனந்தமா வாழுங்க. மிக்க நன்றி. அடுத்ததாக வெண்ணிலா அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, ஐயா பண வரவிற்கான வழி சொல்லுங்கள், பணம் வருது, வந்த பணம் தங்க மாட்டேங்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க.
பணம் வருது, வந்த பணம் தங்க மாட்டேங்கிறதுன்னு கேட்டு.
தங்க மாட்டேங்குது.
ஓகேம்மா. அந்த பணம் நீங்க வரக்கூடிய விஷயங்கள்ல நிறைய விரைய செலவுகள்லாம் வருதுன்னா என்ன பண்றீங்கன்னா, ரெட் கலர் சுருக்கு பை பட்டு துணியால பண்ணிக்கோங்க. அதுக்குள்ள பணம் நகையெல்லாம் வைங்க, விரயமாகாது. குறிப்பா வைக்கிற நாள் வந்து பூரட்டாதி நட்சத்திரத்துல வைங்க, ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓகே, இவங்களுக்கு வந்து இன்னமும் ஒரு அடிஷனல் இன்ஃபர்மேஷனா நீங்க பணம் ஈர்ப்பிற்கான வகுப்பு நடத்துறீங்க இல்லைங்களா, அதுவும் சொல்லுங்க.
வகுப்பு ஆமாங்கம்மா. பண ஈர்ப்பு விதி வகுப்பு வந்து பாத்தீங்கன்னா நாம அக்டோபர் மாதம் 18, 19, 20 3 நாட்கள் தொடர்ந்து நடக்க இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தத்துல 4லிருந்து 6 மணி வரையும் ஜூம் மீட் வாயிலாக நடக்க இருக்கிறது. இந்த வகுப்பிற்கான முன்பதிவு எண் பார்த்தீங்கன்னா 8098994156. இந்த வகுப்புல எப்படியெல்லாம் பணத்தை ஈர்க்கணும், ஈர்ப்பதற்கு தடையாக இருக்கிற காரணிகள் என்ன, அது மட்டுமல்லாத 8 திக்கையும் வசியம் செய்யக்கூடிய மகாலட்சுமியினுடைய அஷ்டமங்கல குறியீடுகளை நம்ம லைஃப்ல எப்படி யூஸ் பண்ணலாம், தீபாவளிக்கு எப்படி முன்கூட்டியே குபேர பூஜைக்கு மணி அட்ராக்ட் பண்றதுக்கு ரெடியாகலாம் என்பதை பத்தின சுவாரஸ்யமான தகவல்கள் 3 நாளும் காத்திருக்கிறது. ஜாயின் பண்ணிக்கோங்கம்மா.
இது இவங்களுக்கு மட்டும் இல்ல, எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளது.
எல்லாருக்கும் மிக மிக குறைந்த கட்டணம், எல்லாராலையும் கட்ட முடியும்.
ஓகே, இது ஒரு வாரம் நிச்சயமா பயன்படுத்திக்கோங்க. நன்றி. அடுத்ததாக ஓம் சக்தி அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க. இவங்க இங்கிலீஷ்ல சொல்லியிருக்காங்க. அதன் சாராம்சம் என்னன்னாக்க, இல்லாதவங்க மட்டும் இல்ல, நல்லா இருக்கிறவங்க கூட கண்ணு வைக்கிறாங்க. இன்னும் அடுத்த கட்டமாக போய் பிளாக் மேஜிக், seyvinai அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்றாங்க ஐயா. ரொம்ப பொறாமையா இருக்காங்க, என்னதான் பண்றது, எங்களை தற்காத்துக் கொள்வதற்கான வழிமுறை சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க.
பொதுவாமா உங்ககிட்ட ஒரு விஷயத்த நான் சொல்ல கடமைப்படுறேன். இந்த பில்லி சூன்யம் ஏவெல்லாம் நம்ம சொல்றோம்ல, இதுல ஆண்களை விட பெண்கள் தான் ரொம்ப அடிக்ட் ஆகுறாங்க.
பயம் சார், அதுதான்.
சரிங்களா? இதுல பெண்கள் தான் ரொம்ப அதை பத்தி பயப்படுறாங்க. ஆனா உண்மை என்னன்னா, இவங்களுக்கு பொதுவா இந்த சுக்கிரனோடு ராகு தொடர்பானவங்களுக்கு ஈஸியா இன்னொருத்தவங்களுடைய திருஷ்டி பார்வை என்ன ஆகும்னா அட்ராக்ட் ஆயிடும். இப்ப நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, யாரு ஓவர் ஸ்பிரிச்சுவல்ல இருக்காங்களோ அவங்க தான் வந்து மாந்திரிகத்துக்கும் ஓவரா பயப்படுவாங்க. கிட்டத்தட்ட சொல்லணும்னா வெளியில ஃபங்க்ஷன், கோவில் எதுக்குமே சொந்தக்காரங்க கூடிய நேரத்துக்கு என்ன பண்ண மாட்டாங்க, வரமாட்டாங்க. இவங்க கொஞ்சம் தனிமையை தவிர்த்திட்டாலே நல்லது. இந்த தனிமை உள்ள குணம் உள்ளவர்கள் எல்லாருக்குமே இதுல வந்து என்ன இருக்கும்னா சந்தேகம் வரும். அப்ப தனிமை உள்ள லக்னம் என்ன? விருச்சிக லக்னம் விருச்சிக ராசி, மகர லக்னம் மகர ராசி, கும்ப லக்னம் கும்ப ராசி. கன்ஃபார்மா இவங்க ஒரு முறையாவது மாந்திரிகர்கிட்ட போயிட்டு வந்துருவாங்க. ஸோ இந்த 3 ராசிக்காரர்கள் முதல்ல வெளியே வந்து ஃப்ரீயா பழகுனாலே, பிஸியா இருந்தாலே எல்லாம் சரியா போயிடும்.
ஓகே, நிச்சயமா ட்ரை பண்ணி பாருங்க. நன்றி. அடுத்ததாக ரிஷிகா அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க. ஐயா, பொதுவாகவே வெள்ளை நிறத்தில் சட்டை போட்டால் நல்லது என்று சொல்கிறார்கள். I think அவங்க கணவருக்காக கேக்குறாங்கன்னு நினைக்கிறேன். உண்மையா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
முதல்ல பெயரை மாத்துறது ரொம்ப நல்லதுமா. பேர் என்ன? ரிஷிகா.
ரிஷிகா.
இது வந்து கேதுவை ரொம்ப உச்சப்படுத்துற பெயர். இதை முதல்ல பெயரை முடிந்தவரை மாற்றம் பண்ணிக்கோங்க. வெள்ளை நிறத்துல தாராளமா போடுறது நல்லதுதான். பிஸ்னஸ்லலாம் ஒயிட் அண்ட் ஒயிட் யூஸ் பண்ணா ரொம்ப நல்ல மணி அட்ராக்ஷன் இருக்கும். அதனாலதான் எப்போதுமே நான் வந்து மனம் தெளிவா இருந்தா உடையினுடைய தெளிவை வைத்து மனதை கண்டுபிடிச்சிடலாம். அதனாலதான் எப்போதுமே வெள்ளை நிற உடை நான் எப்போதுமே போட்டிருக்கிறதுக்கான காரணம். ஆகையினால் தாராளமா போடலாம்.
ஓகே, நிச்சயமா ஃபாலோ பண்ணுங்க. நன்றி. அடுத்த நேயர் மனிஷா அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க. ஐயா, வீட்டில் தங்கம் நகை சேருவதற்கான வழிமுறை சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க மனிஷா.
இவங்களும் பெயரை மாத்திக்கொள்ள வேண்டும்.
மணி தானே வச்சிருக்காங்க.
அதாவது இந்த ஷா அப்படின்றதே வரக்கூடாது. மனிஷா, வர்ஷா, இந்த ஷா அப்படின்னு வந்தாலே கண்டிப்பா என்ன ஆகும்னா அவங்களுக்கு மன ரீதியான பிரச்சனைகள் நிறைய இருக்கும்ன்றது அர்த்தம். மனம் கெட்டாலே மணி வராது, புரியுதுங்களா? அதனால வேற யாராவது தமிழ் பெயர் வைத்து மாத்தி கூப்பிடுறதுக்காவது சர்டிபிகேட்ல மாறலனாலும் வீட்டுல கூப்பிடுறதுக்கு ட்ரை பண்ணுங்க. என்ன கேட்டிருந்தாங்கம்மா இவங்க?
நகை வரவிற்கான வழி, நல்ல தங்கம் சேரணும்னா.
நகை வரணும்னாலே ரேவதி நட்சத்திரம் தான். ரேவதி நட்சத்திரத்தில் எடுங்கள், அஸ்வினி நட்சத்திரத்துல போட்டுக்கோங்க, நல்லது நடக்கும்.
ஓகே, நிச்சயமா ஃபாலோ பண்ணுங்க. நன்றி. அடுத்ததாக கிளிஸ்டர் அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, 13ஆம் நம்பர் இவ்வளவு பயம் தேவையா ஐயா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
அதாவது 13 அப்படின்னு நம்ம எடுத்துக்கொள்ளும் பொழுது கூட்டு எண் வந்து 4ஆக வருமா. பொதுவா நம்ம வெளிநாடுகள்லாம் எடுத்துக்கிட்டோம்னா குறிப்பா யூஎஸ் இந்த மாதிரி பெரிய பெரிய கண்ட்ரியில 13வது நம்பரையே வந்து ஒரு அவாய்ட் பண்ற நம்பரா இருக்கிறது.
அவாய்ட் பண்ணிடுவாங்க.
ஆக்சுவலி அதுக்கு காரணம் அமானுஷ்யத்தின் நம்பராக அது இருக்கிறது. ஆகையினால மேபி நீங்க பிறந்திருக்கிறீங்கன்னா தொடர்ந்து காளி வழிபாடு, முனீஸ்வரர் வழிபாடு பண்ணி அதுல சாட்டிஸ்ஃபைட் அடைந்துக்கலாம். பட் வீடு முக்கியமான விஷயத்துக்கு 13 நம்பரை தவிர்த்துறது நல்லதுன்னு தான் நானே சொல்லுவேன்.
ஓகே, நிச்சயமா ஃபாலோ பண்ணுங்க. நன்றி. அடுத்ததாக கீதாஞ்சலி அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, பீஜ மந்திரத்தில் சிறந்தது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஒவ்வொரு கடவுளுடைய பீஜ மந்திரமுமே சிறந்த மந்திரமாம் தாமா. என்னை பொறுத்தளவுல வந்து இப்ப நான் சொல்றேன் இல்லையா, இப்ப நான் என்னுடைய மாணவர்களுக்கு மகாலட்சுமிக்கு ஸ்ரீம் அப்படின்றத சொல்லி கொடுப்பேன். ஸ்ரீம் என்றால் உலகத்தில் உள்ள எல்லா விஷயத்தையுமே அனுபவிக்கக்கூடிய மந்திரம். அதனால ஸ்ரீம், ஓம் ஸ்ரீம் நம, இது வந்து மகாலட்சுமியை உங்கள் வசம் ஈர்க்கும். இதை ஃபாலோ பண்றது ரொம்ப நல்லது.
ஓகே, நிச்சயமா ஃபாலோ பண்ணுங்க. நன்றி. அடுத்ததாக நிரஞ்சன் குமார் அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, ஐயா வாழ்க்கையில மகிழ்ச்சி வேணும், என்னங்க ஐயா பண்ணணும் அப்படின்னு கேட்டிருக்காரு.
மகிழ்ச்சி வேணும்னா நிறைய பழகணும். இது எல்லாருமே சொல்றதுதான். யார் ஒருவர் தனிமையில் இருக்கிறாரோ அவர் மகிழ்ச்சியை விரும்ப மாட்டார். யார் ஒருவர் வந்து ஒற்றுமையாக கூட்டத்தோடு பழகுகிறாரோ அவருக்கு எப்போதுமே மகிழ்ச்சி இருக்கும். கிருஷ்ணரை வழிபடுங்கள், நிச்சயம் நன்மை கிடைக்கும்.
ஓகே, நிச்சயமா ஃபாலோ பண்ணுங்க. நன்றி. அடுத்ததாக சத்யபிரியா அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, இது ஒரு காமன் கொஸ்டினா கேட்டிருக்காங்க. இப்பொழுது பெண்களுக்கு எதிரான வன்முறை அதிகமாக நடக்குது, பெண் பிள்ளைகளுக்கு கவசம் மாதிரி ஒரு விளக்கம் கொடுங்க, பரிகாரம் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க.
இப்போ நான் இதை ஆக்சுவலி சொன்னாலுமே அது வந்து வேஸ்ட்டு தாம்மா. காரணம் என்ன அப்படின்னா, யாருமே இன்னைக்கு நம்ம வந்து 80% வந்து கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு உலகம் வந்து போய்கிட்டு இருக்கிறது. புரியுதுங்களா? அங்கங்க ஒருத்தர் தான் சீதை போல ராமன் போல என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னா வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். என்ன பொறுத்தளவுல இந்த வாழ்வியல் முறையை நீங்க வந்து பயப்படாம ஃபேஸ் பண்ணணும்னா உங்க குழந்தைக்கு நிறைய மனோதைரியத்தை சொல்லி கொடுக்கணும். இறை வழிபாட்டை விட மனம் தெளிவடையக்கூடிய உடல் சம்பந்தப்பட்ட பயிற்சிகள் எல்லாம் நீங்க என்ன பண்ணணும், நிறைய கொடுக்க வேண்டியது அவசியம். மெடிடேஷன் கற்றுக் கொடுங்க, கண்டிப்பா நன்மை நடக்கும்.
அவங்க ஏதாவது கையில ஏதாவது ஒரு இது வச்சுக்கலாமா சார்? ஒரு கவசம் மாதிரி ஏதாவது?
கவசம் அப்படின்றத விட என்னை பொறுத்தவரை மனம் தெளிவாக இருந்தால் யாருமே விரைவில் கெட்டு போக மாட்டாங்க. அதை கொடுக்கறது மெடிடேஷன் தான். அதை ஃபாலோ பண்ணினாலே போதும். ஏன்னா இந்த கால குழந்தைகள் எல்லாம் சரி, சின்ன வயசுல இருக்கவங்க சீக்கிரம் உடல் மனசால கெட்டு போறாங்க. அதுக்கு எது சரி எது தப்புன்னு சொல்லி கொடுக்குற மெடிடேஷன் தான் பெட்டர்.
அருமை சார், நிச்சயமா கத்துக் கொடுங்க உங்களுடைய குழந்தைக்கு. நன்றி சார். இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா நிறைய பேர் அவங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை, அவங்க மனதில் இருக்கக்கூடிய சந்தேகங்களை கமெண்ட் செக்ஷனை கேள்வியின் வாயிலாக அமைச்சிருந்தாங்க. அது எல்லாவற்றிற்குமே தெளிவான விடைகள் அவங்களுக்காகவே கொடுத்தீங்க சார். கோடான கோடி நன்றிகள்.
நன்றிகள்மா. வெற்றிவேல் முருகா.